Hi friends, Greenland மெட்டீரியலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். நீங்கள் இப்போ பார்த்துருக்கூடிய கோபுரம் மேட்டூருக்கு பக்கத்தில் மேச்சேரியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவில் தாங்க. இந்த கோவிலுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையிலேயே ஏர்லியே எழுந்திரிச்சு சமையல்லாம் முடிச்சுட்டு ஒரு பிக்னிக் மாதிரி வந்தோம். பாருங்கள், டிகாசன் டீ போடுறதுக்கு டிகாசன் வச்சுருக்கேன். தக்காளி சாதம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ரெண்டு ஆலாக்கு, அதாவது நானூறு கிராம் புழுங்கரிசி எடுத்து ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஊற வச்சுட்டேன். தேவையான பொருட்கள் பாருங்கள். தக்காளி ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக அரிஞ்சு வச்சிட்டேன். பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு தக்காளியை ஜூஸாக அடித்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் எப்பயும் போல் பட்டை, கிராம்பு, சோம்பு, புதினா, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்து மிக்சியில் அரைச்சி ஜூஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். குக்கரில் எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் விட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் போட்டு மஞ்சள் போட்டு இந்த அரிஞ்சு வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டு இந்த ரெண்டு டைப்பாக நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தக்காளியை தனியாகவும் அந்த மசாலா ஐட்டம் தனியாகவும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து அளந்துக்கணும். அது பார்த்திங்களா நம்மளுக்கு வந்து நாலு டம்ளர் இருக்கிற அளவுக்கு அதை அளந்துக்கணும். ரெண்டு டம்ளர் அரிசி அப்படிங்கும்போது நாலு டம்ளர் தண்ணி அந்த ஜூஸோடு சேர்த்து தான் நான் எடுத்துக்குவேன். அப்புறம் பார்த்திங்களா அதோட ஊற வச்ச அந்த அரிசியும் களைஞ்சிட்டு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே போட்டு கரெக்டாக உப்பு போட்டு மூடி வச்சுட்டு ரெண்டு சவுண்டு விட்டுட்டு நிறுத்திட வேண்டியதுதான். பாருங்கள், டீ ரெடி ஆகிடுச்சு. அதோடு நான் வந்து கொஞ்சம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கொத்தமல்லி தூளும் தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனும் போட்டுக்கிட்டேன். எல்லாமே போட்டு வச்சாச்சு. தண்ணி மட்டும் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு, அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, அப்போ நாலு டம்ளர் அப்படிங்கும்போது இன்னும் ஒரு கால் டம்ளர் மட்டும் கொஞ்சம் கூட ஊற்றிக்குவேன். தேவையான உப்பு போட்டு மூடி போட்டு ரெண்டு விசில் வந்த உடனே நிறுத்திட்டேன். எப்பயும் போல் பழைய தோசைக்கல்லில் ப்ரீ ஹீட் பண்ணி சிம்மிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு எடுத்துட்டேன். தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதை நான் எடுத்துகிட்டு பிக்னிக் மாதிரி பொட்டனேரி ஆஞ்சநேயர் கோயில், மேச்சேரி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோயில், மேச்சேரியிலே பெரியாண்டிச்சி கோயில்னு ஒரு கோவில் இருக்குது. இந்த கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்தோம். வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி போயிட்டு வந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதோட கொஞ்சம் நெய் விட்டு தயிர் பச்சடி செஞ்சு சாப்பிட்ணும். இப்போ கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக எல்லாம் போட்டு பேக் பண்ணி வச்சிட்டேன். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். மத்தியானம்லாம் போயிட்டு வந்துட்டோம். பக்கம் அப்படிங்கிறனால மத்தியானமே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பாருங்கள். இட்லி மட்டன் குழம்பு வீடியோ ரொம்ப நல்லா வீஸ் போய்ட்டுருக்கு. நீங்களும் மறுபடியும் பாருங்கள்.